அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி துலாம். வாராகி வழிபாடு. ஸ்கின்னு ஜாயிண்ட் பெயின்ஸ் தான். துலாத்துக்கு என்ன அதிர்ஷ்டம்? சனி இன்னும் ரெண்டு வருஷம் பவர்ஃபுல்லாக இருப்பார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்கள் ஏரியா, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு உங்கள் ஏரியா. சும்மா போய் டைம் பார்த்துக்கின்னு ஜோசியம் பார்த்துக்கின்னு வேஸ்ட் பண்ணாதீங்க. பழைய கடன்கள் நிவர்த்தி, பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்குறது, அடிமை தொழிலேருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குறது. தொழிலே இல்லைடா இது, என்னடா இது, இந்த ஆளோட மாரடிக்கவே முடியலன்னு நினைக்கிற துலாத்துக்கெல்லாம் யோக பலன் கிடைக்கிறது. அபிராமி அந்தாதியில் நாற்பதாவது பாட்டு, ஐம்பத்தொன்பதாவது பாட்டு, எழுபத்தஞ்சாவது பாட்டை படிக்கணும். ஏன் படிக்கணும்? பூர்வ புண்ணியத்தில் வயிற்றில் யார் இருக்கா? ராகு இருக்கார். அதனால் அந்த அபிராமியை படிக்கலைன்னா குழந்தைங்களுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். வயிற்றுபத்திரம், அலர்ஜி, முதுகுத்தண்டுவடம் கவனமாக பார்த்துக்கணும். அதே சமயம் சுபகாரியங்கள் ஜூன் மாதத்துக்குள்ளே டக்கு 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 டக்குன்னு நடக்குமா துலாத்துக்கு. யோசிக்கவே கூடாதான். ஜூன் மாதத்துக்கு பிறகும் நடக்குமா. குருபலம் இந்த வருஷம் இல்லாமல் அடுத்த வருஷம் ஃபுல்லுசாக இருக்கக்கூடிய ராசியில் எது வரும்? துலாம் வரும். ஸோ நல்ல காரியம்லாம் நல்லதாக நடக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தொழில் ஏற்றம், உத்தியோகம் ஏற்றம், வியாபாரம் ஏற்றம், படிப்பு ஏற்றம், ஏற்றத்துக்கு குறைவில்லாமல் முன்னேற்றம், லாபம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பெற்றோர் பெரியோருடன் மனத்தாங்கல்கள், பெற்றோர் பெரியோருடன் மன கஷ்டங்கள் இருந்த துளாராசிக்காரர்களுக்கு எல்லாம் மாறிடும். தொழிலில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் வர்றதை கெடுத்துக்காமல் ஏற்றுக்கணும். இல்லை இல்லை எனக்கு பழைய தொழிலே சந்தோஷமாக இருக்குதுன்னு போயிட்டு கெடுத்துக்க கூடாது. அதுவும் போடும் இதுவும் போடும். நல்லா வர்றச்ச கதவு தட்டுறச்ச பண்ணிக்கணும். துளாராசிக்காரர்களுக்கு உத்தியோகத்தில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. அந்த மாற்றம் புனிதமும் சந்தோஷமும் ஏற்றமும் படிப்பும் அனுகூலம் காணும்.